வணக்கம். எத்தனையோ திரைப்பட பாடல்கள் உண்டு. இப்பொழுதெல்லாம் படங்கள்ல பாடல்கள் குறைந்து விட்டது. அந்த பாடல்களுடைய கவிதை அல்லது அந்த மனதை தைக்கக்கூடிய வரிகள் அதுவும் கேட்பது கொஞ்சம் அபூர்வமாக ஆகிவிட்டது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் பழைய காலத்திலே அற்புதமான கவிஞர்கள் இருந்தார்கள், இசையமைப்பாளர்கள் இருந்தார்கள், பாடுபவர்கள் இருந்தார்கள், அதை காட்சிப்படுத்துபவர்களும் இருந்தார்கள். ஒரு அழகா சொல்லுவார்கள், ஒரு வசனம் செய்ய முடியாத வேலையை, ஒரு கதையினுடைய மற்ற நடிப்பு பாத்திரங்கள் இவைகளெல்லாம் செய்ய முடியாத வேலையை ஒரு சின்ன பாட்டு செஞ்சிடும். அந்த பாட்டு மட்டும் அற்புதமா இருந்தா அந்த படத்தினுடைய மொத்த சரக்கையும் எடுத்து அந்த பாட்டை எடுத்து சொல்லிடும். அப்படி ஒரு ஒரு படத்திலையும் அபாரமான பாடல்கள் அந்த காலத்திலே இருந்தன. ஒரு காலத்துல 60 பாட்டு 70 பாட்டு வைப்பாங்க. ஆனா அது அவ்வளவு பிரயோஜனமான பாட்டா இருக்காது. 60 பாட்டுல ஒரு 5 பாட்டு தவிர பாக்கி 55ம் நம்மால கேட்கக்கூடிய அளவுக்கு இருக்காது. அது அந்த காலத்துல இருந்தக்கூடிய அமைப்பு. ஆனால் ஒரு 55 56க்கு பின்னாலே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2000 வரைக்கும் கூட நம்ம சொல்லலாம். ஒரு 40 ஆண்டு காலம் வெவ்வேறு கவிஞர்கள் மிக அற்புதமான பாடல்களை எல்லாம் தந்தார்கள். அப்படி தந்தவர்கள் யாரு? பாரதியார்ல ஆரம்பிச்சு பாரதிதாசன்ல ஆரம்பிச்சு எத்தனையோ பேர்கள் உண்டு. அதிலே ஒரு அற்புதமான கவிஞர் தான் கவிஞர் சுரதா. சுப்பு ரத்தின தாசன், பாரதிக்கு தாசன் பாரதிதாசன். அந்த பாரதிதாசனுக்கு ஒரு தாசனாக விளங்கக்கூடியவர் சுப்புரத்தினதாசன். காரணம், பாரதிதாசனுக்கு சுப்புரத்தினம் பேர். சுப்புரத்தினதாசன் சுரதான்னுட்டு வச்சுக்கிட்டார். ஓமை கவிஞர் ரெண்டு பேர், மிக அற்புதமான கவிஞர். ரொம்ப கோபம் வரம்பாங்க, அது பத்தி நமக்கு இங்க ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனா அபாரமான பாடல்களை எல்லாம் தந்தவர். அமுதும் தேனும் எதற்கு நீ என் அருகையில் இருக்கையிலே, நிலவின் எழிலோ உன்பதனம், நிலை கண்ணாடியோ மின்னும் கண்ணம், இப்படி அருமையான பாட்டெல்லாம் பாடியவர் இல்லையா? இன்னும் பின்னாடி கூட நாணல் படத்துல விண்ணுக்கு மேலாடைன்னுட்டு ஒரு அற்புதமான 10க்கு மேலாடை, என்ன அழகான வரிகள் உவமைகள் எல்லாம் பாருங்க. அதுல ஒரு பாட்டு நீர்க்குமிழி. கே பாலச்சந்தர் எத்தனையோ கவிஞர்களுக்கும் போது சுரதாவை பின்னாடி வாலியை உபயோகப்படுத்தியிருக்கிறார், வைரமுத்து உபயோகப்படுத்தியிருக்கிறார், கண்ணதாசன் உபயோகப்படுத்தி இருக்கிறார். ஆனா இங்க பாத்தீங்கன்னா அவரு முதல் படம் நீர்க்குமிழின்னுட்டு ஒரு படம் நாகேஷை வச்சு எடுத்தது. ஒரு சின்ன ஒரு கதை தான். எப்படி நெஞ்சிருக்கும் மாணவி ஸ்ரீதர் எப்படி எடுத்தாரோ, நெஞ்சில் ஒரு ஆலயத்தை ஸ்ரீதர் எப்படி எடுத்தாரோ அதே மாதிரி ஒரு மருத்துவமனை, அதுல நோயாளிகள், இதை வைத்துக் கொண்டு கதை. மேஜர் சுந்தரராஜன் ஒரு டாக்டர், அவங்க பொண்ணு சவுகார் ஜானகி, அவங்களும் மேல்நாட்டுல படிக்க வேண்டிய ஒரு டாக்டரு. அங்க கோபாலகிருஷ்ணன் ஒரு கால்பந்து விளையாட்டு வீரர், அருமையான நடிகர். நாகேஷ் ஒரு புற்றுநோயாளி, சேதுன்னுட்டு அவருக்கு பேரு. அப்புறம் அங்க இருக்கக்கூடிய ஒரு நர்ஸ் ஜெயந்தி. இது இந்த மாதிரி ஒரு 3-4 கேரக்டரை வச்சுக்கிட்டு ஒரு சின்ன மைதானம், ஒரு சின்ன கிளினிக், இதை வச்சுக்கிட்டு மொத்த படத்தையும் கருப்பு வெள்ளையில முடித்திருப்பார். அபாரமான படம். நாகேஷ் கடைசியில ஒரு டைலாக் சொல்லுவார் பாருங்க, அந்த கடங்காரங்கிட்ட ஆட்சியை கொடுத்து அனுப்புவார்.
திரும்ப இவருக்கு சாகிறதுக்கு முத நாள் முன்னாடி அல்லது அந்த நேரத்துல கிட்டத்தட்ட இவருக்கு நாள் குறிச்சாச்சு இல்லையா, அந்த அவன் வந்து இந்த வாட்சி ஓடலை, அந்த வாட்சி கூட ஓடலையா, பஞ்ச் டைலாக், அற்புதமான டைலாக், மனதை அற்புதமாக நம்மளை அசைக்கக்கூடிய பாலச்சந்தருடைய மிகப்பெரிய வெற்றி படம். இதுல நீர்க்குமிழின்னு அர்த்தம், நிலையில்லா மின்னின் நிலையில மண்ணுயிர் ஆக்கைன்னுட்டு இலக்கிய வரி. அந்த மாதிரி ஒரு நீர்க்குமிழி எவ்வளவு வருமோ அவ்வளவுதான் இந்த வாழ்க்கைன்னுட்டு நிலையாமை பற்றி சொல்வார்கள். இத வந்து அவர் முதல் படம் இயக்கிய படமாக இருக்கின்ற பொழுது எல்லாரும் சொன்னாங்களாம், என்ன அபசகனமான வார்த்தை நீர்க்குமிழின்னுட்டு வைக்கிறியே, ஏன்னா அவர் நாடகமா நடத்தியது இது. அவர் சொன்னாராம், ஒரு கதையை அற்புதமாக இருந்தால், நடிப்பு அற்புதமாக இருந்தால் தலைப்பை பற்றி என்ன இருக்கிறது, அந்த நாடகத்திலே வைத்த தலைப்பையே நான் படத்துக்கு வைத்து விடுகிறேன் என்னாரு. வெற்றி படமா போயிடுச்சு. அது அடுத்த பிரச்சனை. அதுல சுரதா ஒரு பாட்டு எழுதியிருக்கிறார் பாருங்க, வி குமார். அப்ப பாத்தீங்கன்னா பாடல்களெல்லாம் சவுந்தரராஜன், திருச்சி லோகநாதன் இப்படிதான் பாடுவாங்க. ஆனா இங்க சீர்காழி கோவிந்தராஜனை பற்றி அதாவது நல்லா அழகா சொல்லுவாங்க. 1000 பாடல்கள் பல பாடகர்கள் பாடியிருக்கலாம், ஆனால் ஒரு சில பாடல்கள் பாடினாலும் கூட அந்த பாடல்கள் மனதிலே இன்றும் நிற்கும் வண்ணம் பாடிய மிக அற்புதமான பாடகர்களிலே ஒருவர் சீர்காழி கோவிந்தராஜன். நிலையாமை பற்றி தான் இந்த பாட்டு. அப்படியே ஒரு ஓப்பனிங் அந்த கிரவுண்ட்ல அப்படியே போவாரு, அதுல காட்சிப்படுத்தக்கூடிய அந்த பாடல் இருக்குது இல்லையா, என்ன அற்புதமான பாட்டு தெரியுமா? ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி நிலமே சொந்தமடா. அப்ப பெரிய கான்ட்ரவர்சி வந்தது. ஏன்னா அதுக்கு முன்னாடி 8 அடிதான் சொந்தம்னுட்டு பட்டுக்கோட்டையார் எழுதினார். அப்ப சொன்னாங்க, பட்டுக்கோட்டையார் 8 அடின்னு எழுதுறாரு, இவர் 6 அடின்னு எழுதுறாரு, எத்தனை அடிதான் அப்படின்னுட்டு ஒரு பேர் கிண்டலா சொன்ன போது கவிஞர் மருதகாசி சொன்னாராம், 8 அடியும் தப்பு கிடையாது, 6 அடியும் தப்பு கிடையாது, இருக்கின்ற மனிதன் படுக்கும் போதாவது கொஞ்சம் தாராளமாக படுக்கலாம் என்பதற்காக பரந்த மனப்பான்மையோடு பட்டுக்கோட்டை அற்புதமாக எழுதியிருக்கிறார். நீங்கள் அந்த கவித்துவமான வரிகள் எப்படி இருக்கின்றன என்பதை எடுத்துக்கொள்ளாமல் அதிலே குறை காண்கின்றீர்களேன்னு சொன்னாராம். ரெண்டும் கரெக்ட் தானே. அது 6 அடி நிலமே சொந்தமடா. இன்னும் சொல்ல போனா உனக்கு எது சொந்தம், எனக்கு எது சொந்தம், உலகத்துக்கு எதுதான் சொந்தமடா. இந்த 6 அடி நிலம் கூட யாருக்கு சொந்தம்? மண்ணை மண் தின்கிறது என்கிற மாதிரி ஆயிடுது இல்லையா? இவர் எழுதினார் நிலையாமை பற்றி. அது பேத்தட்டிக் வாய்ஸ், அந்த அற்புதமான அந்த சோக குரல் நம்முடைய மனதை இதயத்தை அப்படியே பிசைகின்ற மாதிரி இருக்கும். ஆடி அடங்கும் வாழ்க்கையடா. அது என்ன வரிகள் பாருங்க. ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி நிலமே சொந்தமடா, முதலில் நமக்கெல்லாம் தொட்டிலடா, முதலில் நமக்கெல்லாம் தொட்டிலடா, கண் மூடினால் காலில்லா கட்டிலடா. இந்த பாடை என்னட்டு கூட அவர் அந்த வார்த்தையை பயன்படுத்தல. காலில்லா கட்டிலாம், கண் மூடினால் காலில்லா கட்டிலடா. வாழ்க்கைய நாலே வரிகளில அது உவமைக் கவிஞர் பிரிச்சார்.
பிறந்தோம் என்பதே முகவுரையாம், பேசினோம் என்பதே தாய்மொழியாம், மறந்தோம் என்பதே நித்திரையாம், மரணம் என்பது முடிவுரையாம். முகவுரை எழுதினாரு, நடுவுல தாய்மொழி பேசினாரு, நித்திரை படுத்துக்கிட்டான் மனுஷன், உறங்குவது போல் சாக்காடுன்னுட்டு சொன்னார் இல்லையா? ஆனால் முடிவுரை என்பது என்ன? ஒண்ணு முடிக்கணும் இல்லையா? முடிவுரை என்பது இந்த மரணத்தை முடிவுரையா சொன்னார். மரணம் என்பதே முடிவுரையாம். அழகா சொன்னார். ஒரு விஷயத்தை சொல்லும்போது என்ன அழகா சொல்றார் பாருங்க. சிரிப்பவன் கவலையை மறக்கின்றான், தீமைகள் செய்பவன் அழுகின்றான், இருப்போம் என்று நினைப்பவர் கண்களை இறந்தவன் அல்லவோ மூடுகின்றான் என்று சொல்லல, திறக்கின்றான். இறந்தவன் கண்களை, நம்ம அவன் கண்ணு வந்து திறந்திருக்கோம், நம்ம மூடுவோம். ஆனா அவன் நம்ம கண்ணு டே இன்று நான் நாளை நீ என்றும் நான் என்று என்று சொல்ற மாதிரி அவரை அவ்வளவு அற்புதமா அந்த வரிகளை சொல்ற. அதற்கடுத்த வரிதான் ரொம்ப முத்தான வரி. வகுப்பார் அதுபோல் வாழ்வதில்லை, வந்தவர் யாருமே நிலைப்பதில்லை, தொகுப்பார் சிலர் அதை ரசிப்பதில்லை, தொடங்குவார் சிலர் அதை முடிப்பதில்லை. எவ்வளவோ எண்ணங்கள், எவ்வளவோ ஆசைகள், எத்தனையோ மனக்கோட்டைகள். ஒரு மரணத்தை அதை வரியோடு பாடினாலும் கூட அந்த யதார்த்தத்தை சொல்லக்கூடிய அற்புதமான பாட்டல்லவா சுரதா கொடுத்திருக்கிறார். திருவள்ளுவர் நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து உலகன்னார். என்னும் பெருமை உடைத்து, இந்த உலகத்துக்கு என்ன பெருமை அப்படின்னு சொன்னா, நேற்று இருந்தவன் இன்றைக்கு இல்லையே என்பதுதான் பெருமை. நேற்று இருந்தவன் இன்றைக்கு இல்லையே, அதைத்தான் இவர் சொல்றார். தொடங்குவார் சிலர் அதை முடிப்பதில்லை. எத்தனையோ காரியங்கள் என்னன்னா இது வாழடி வாழையாக அவருடைய காரியத்தை அடுத்தவன் தானே செய்யணும். இந்திய விடுதலை போர் எடுத்துக்கங்க, யாரோ தொடங்குனாங்க, முடிச்சது யாரோ முடிச்சு வச்சாங்க. எத்தனையோ விஷயங்களை இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த மாதிரி. ஆனா அதுல முதல் வரி இருக்குது இல்லவா, ஆடி அடங்கும் வாழ்க்கையடா ஆறடி நிலமே சொந்தமடா. என்ன வரிகள் பாருங்க. இந்த பாட்டு அந்த நீர்க்குமிழி என்கிற படத்தினுடைய மொத்த கதையையும் எடுத்து நம்மிடத்திலே சொல்லிவிடும். சுரதா சில பாடல்களைத்தான் பாடினார், சுரதா சில பாடல்களைத்தான் எழுதினார், சீர்காழி கோவிந்தராஜன் சில பாடல்களைத்தான் பாடினார். ஆனாலும் கூட அவைகளெல்லாம் இன்றும் நம் நெஞ்சிலே நின்று நிலைத்திருக்கக்கூடிய அற்புதமான பாடல்கள். அப்படிப்பட்ட பாடல்களிலே ஒன்றுதான் இந்த நீர்க்குமிழியிலே வருகின்ற ஆடி அடங்கும் வாழ்க்கையடா.